சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உனக்கு ஒரு முக்கியமான செய்திகளைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை தேடி ஒரு நல்ல செய்தியும் வந்திருக்கிறது. அதை நீ யாருக்கும் சொல்லாமல் தனிமையில் தான் கேட்க வேண்டும். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன தெரியுமா? இங்கே ஒருவருக்கு நல்ல செய்தி ஒன்று வந்துவிட்டது. அப்படியென்றால் அருகில் இருப்பவர்களுக்கெல்லாம் அது பொறாமையாகவும் வயிற்றெரிச்சலாகவும் இருக்கிறதல்லவா? உனக்கு இந்த நல்ல செய்தியை அப்பா சொல்லும் பொழுது அதை முழுமையாக நீ கவனத்தோடு கேட்க வேண்டும். இதை மட்டும் நீ தனிமையில் கேட்டு மன மகிழ்ச்சியும் மறைத்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே இது வேறு யாருக்குமான செய்திகளாக இருக்குமாயின் அதுவெல்லாம் அவர்களுக்கு தானாகவே சென்று சேர்ந்துவிடும். உனக்கான செய்தியாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அது உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பொழுதும் வாழ்க்கையில் நாம் நினைப்பது எல்லாம் சரியாக நடந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்காமல் என்ன நடக்கிறதோ அதை யதார்த்தத்தோடு புரிந்து கொண்டு நடந்து செல்ல வேண்டும் என்பதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். நீ நினைத்ததையெல்லாம் உடனே நடக்கவில்லை என்று மனம் வருந்தாதே. நீ இத்தனை காலமும் பொறுமையாக இருந்தாய். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தாமதங்கள் எல்லாமே உனக்கு நல்ல தரமான முடிவுகளை கொண்டு வந்து உன் கண்முன்னால் நிறுத்தத்தான் போகிறது. இல்லையே, எத்தனை அதாவது எத்தனை நாள் உன்னுடைய போராட்ட வாழ்க்கையில் எத்தனையோ வேதனைகளை எல்லாம் சுமந்து கொண்டு, அதாவது உனக்கென உண்மையாக யாரும் இல்லை என்று நீ நினைத்து வருந்தினாய் அல்லவா? அது எல்லாம் இனி உனக்கு மாறத்தான் போகின்றது. நீ எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த அப்பா உன்னை ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். உனக்கு உறுதுணையாகத்தான் நான் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. இன்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு என் குழந்தையே, துன்பங்களை எல்லாம் நீ துணிவோடு எதிர்த்து நின்று வென்று காட்ட வேண்டும். எத்தனை சோதனைகள் உன் வாழ்க்கையில் வந்த போதும் அதையெல்லாம் போராடி நீ ஜெயித்து வந்து விட்டாய் அல்லவா? இந்த மனப்பக்குவம் தான் உனக்கு பலம் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சிக்கலான காலங்கள் எல்லாம் முடிந்து நீ எதிர்பாராத வாழ்க்கை உனக்கு அமையத்தான் போகிறது. ஒரு நிமிடம் நான் சொல்வதை நீ தெளிவாக புரிந்து கொள். யாரேனும் ஒருவர் உன்னிடத்தில் வந்து உனக்கு நேரம் சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே அப்பா நமக்கு நேரம் சரியில்லையே, இனி என்ன நடக்கப் போகின்றதோ, இனி நம் வாழ்க்கை என்னவாகப் போகின்றதோ என்றெல்லாம் நீ கலங்கி விடாதே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை சாய்பாபாவின் கைகளில் நீ ஒப்படைத்து விடு. ஏனென்றால் உன்னுடைய நேரத்தை உருவாக்குவது உன் அப்பா நான் அல்லவா? அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி வைக்கக்கூடியதாகவும் மாற்றி உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை எல்லா வளங்களும் கிடைக்கும்படி மாற்றி கொடுக்க வேண்டியது இந்த அப்பாவின் பொறுப்பல்லவா? உனக்கு நான் நல்ல அப்பனாகவும் ஒரு பாதுகாவலனாகவும் இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். நீ வேண்டாம் என்று என்னிடத்திலேயே ஒரு விஷயத்தை சொன்னாலும் உனக்கு நல்லது என்று என் மனதுக்கு விட்டுவிட்டால் அந்த விஷயத்தை உனக்கு கொடுத்துத்தான் தீருவேன். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை நீ வேண்டி நிற்பாய், ஆனால் அது உனக்கு தீயதை தரும், கஷ்டங்களை உருவாக்கி கொடுக்கும் என்று உன் அப்பா நான் உணர்ந்தேன். ஆனால் அதை உனக்கு கொடுப்பதிலேயே தாமதங்கள் ஏற்படுத்தி நீயாகவே அதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அறிந்து கொள்ளும்படி செய்வேன். இதுவெல்லாம் தான் இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. இதுவரை உன் வாழ்க்கையில் எது நடந்திருந்தாலும் அது எல்லாம் நல்லதுக்குத்தான் என்ற ஒரு மனநிலையை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இதுவரை யார் உன்னை வாழ்க்கையில் அழ வைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் உன்னை நான் அழ வைக்கப் போகின்றேன். அவர்களை விடவும் சிறப்பாக உன்னை வாழ வைக்கவும் போகின்றேன். சில சமயங்களில் உனக்கு இரவு நேரங்கள் ஆகும் பொழுது அனைத்து உறவுகளும் இருந்து யாருமே இல்லை என்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். அந்த நேரத்தில் என் குழந்தை நீ கவலைப்படாதே. உன் மனதை தளரவிடாமல் நீ நம்பிக்கையோடு இருந்து சாயப்பா எப்பொழுதும் உன் வாசலில் தான் காவலுக்கு நிற்கின்றார். அதனால் நீ எதற்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரும்பாலான நேரங்களில் இந்த வாழ்க்கையில் நீ தனிமையாகத்தான் போராடி கொண்டிருக்கின்றாய். உனக்கு உன்னுடைய போராட்டத்தில் எல்லாம் வெற்றிகள் கிடைக்குமா என்ற சந்தேகம் அடிக்கடி வந்து விடுகின்றது குழந்தையே. இப்படிப்பட்ட சந்தேகம் உனக்குள் இருக்கும் என்றால் அப்பா சொல்வதை கேட்டு அதை நீ திரித்து கொள்ள வேண்டும். நீ தனியாக போராடி கொண்டிருப்பதே உனக்கு கிடைத்த முதல் வெற்றித்தான். எத்தனை எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை சாயப்பா என்று நீ என்னை அழைத்தால் போதும். இந்த அப்பா எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் உன்னோடு துணையாக நான் வந்து விடுவேன். உன்னை அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் மீட்டெடுத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் மனதில் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை நீ நினைத்து கொண்டே இருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு விஷயமானது சர்வ நிச்சயமாக என் வாழ்க்கையில் நடந்து முடிந்து போகிறது. அதற்கு இத்தனை நாட்களும் தாமதங்கள் ஆகி இருக்கலாமானால் இனிமேல் அது ஒரு நாளும் தட்டி போகாது.
உன் வாழ்க்கையில் நீ ஒரு நிம்மதியான முழுமையான சந்தோஷத்தை பெற வேண்டும். மன நிம்மதியை அடைய வேண்டும். உன்னுடைய மனதிற்கு நீ நேர்மறையான வார்த்தைகளையும் நம்பிக்கையான வார்த்தைகளையும் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்களின் எதிர்மறையான வார்த்தைகளும் எண்ணங்களும் தான் உன்னுடைய தோல்விக்கு அதிகமான காரணங்களாக இருக்கிறது. உன்னை குறை சொல்கின்றவர்கள் யாருமே இங்கு உத்தமர்களாக இல்லை. முதல் அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல கேள்விகளுக்கு உனக்கே நல்ல பதில் கிடைத்து கிடையாது. ஆனால் அந்த கேள்விகள் மூலமாக உனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைத்திருக்கிறது அல்லவா? அந்த அனுபவத்தை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னெடுத்து செல்ல வேண்டும். யார் எப்படியோ குறை சொன்னால் அதையெல்லாம் காது கொடுத்து கேட்காதே. நல்லதோ கெட்டதோ யாருக்காகவும் நீ உன்னை எப்பொழுதும் மாற்றிக்கொள்ளாதே. நீ எப்பொழுது ஒன்றை இழக்கிறாய் என்றால் அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. வாழ்க்கை உன்னை விட ஒரு சிறப்பான விஷயத்தை கொடுப்பதற்காக உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நினைத்துக்கொள். நான் எப்பொழுதும் உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளத்தான் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு எப்பொழுதும் ஆறுதலாகவும் ஆதரவாகவும் நல்ல வார்த்தைகளை கொடுத்து கொண்டு தான் இருப்பேன். யார் மூலமாவது உன்னுடைய செவிகளில் நான் ஆறுதல் வார்த்தைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என்னையே நினைத்து சரணடைந்து விட்ட குழந்தை அல்லவா? உன்னை தாங்கி நிற்பதற்கு நான் எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் துவண்டு போய்விடாதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கும் வரை எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். இந்த வாழ்க்கையில் நீ செய்த புண்ணியங்கள் எல்லாம் ஒரு நாளும் நீ தோற்று போகும்படி செய்து விடாது. அதுபோல யாரெல்லாம் உனக்கு பாவங்களை செய்தார்களோ அவர்களுக்கான தண்டனை என்பது நிச்சயமாக கிடைக்கத்தான் செய்யும். அவர்கள் என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்தார்களோ அதற்கான பலன்கள் அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை மறந்து விடாதே. நீ எப்பொழுதும் அமைதியாக இரு. உன்னுடைய சோகம், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய மனவலி, உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ கவலைப்படாமல் இருந்தால் உனக்கான நிம்மதியை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பத்தை கொடுத்து விடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உனக்கு அருகில் இருக்கின்றவர்கள் ஏதேனும் மனவேதனையில் இருந்தால் அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வார்த்தையையும் நீ கொடுக்கின்ற உன்னுடைய புன்னகையும் அவர்களுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்ற வேண்டும். அவர்கள் எடுக்கின்ற தவறான முடிவுகளிலிருந்து நல்ல வழிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும்.
அப்படி யாராவது ஒருவரை உன் வாழ்க்கையை நீ மாற்றிவிட்டாயானால் அதற்கான புண்ணிய பலன்கள் எல்லாம் உன்னை வந்து தான் சேரும். மற்றவர்களின் முகத்தில் சந்தோஷத்தை வரவழைப்பது சாதாரண விஷயமல்ல. எப்பொழுதெல்லாம் நாம் பிறர் நன்றாக இருக்க வேண்டும், பிறர் கஷ்டங்களை போக்க உதவிகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நமக்கான நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம்முடன் தான் இருக்கின்றார். நம்மை விட்டு மீட்டு எடுத்து விடுவார் என்ற தைரியம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னை வேறு எந்த கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் தீண்டி விடாதபடி, அதாவது உன்னை நான் பார்த்து கொள்ளப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மையும் தீமையும் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு நாளும் கஷ்டங்களை கொடுத்து விடாது. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு வெற்றி தான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகின்றாய் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னை தேடி நான் வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்தது போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பாவின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த சூழ்நிலைகளையெல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகின்றேன். இந்த சூழ்நிலைகளையெல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த சாய்பாபாவின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பா பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பாவை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது. என் அப்பா துணையாக இருக்கின்றார், நான் இதை செய்துவிட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் அல்ல, எப்பொழுதுமே நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயா? அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எந்த எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். ஏன் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கையில் அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பாவை நம்பிக்கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகின்றேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்த தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒரு பொழுதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, அடிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கையில்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக் கூடாது என்று அவர்கள் நினைக்க வேண்டும். அதாவது நீ நினைக்கலாம், சாயப்பா என்னை மட்டும் ஏன் இவ்வளவு சோதிக்கின்றாய்? நான் செய்யாத வேண்டுதல், அதாவது நான் செய்யாத பரிகாரங்கள் இல்லை. ஆனால் நான் செய்த பிறகு ஒரு மன நிம்மதி கிடைக்கின்றது. சாயப்பா என் வேண்டுதலை நிறைவேற்றி தந்து விடுவார், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்ற நம்பிக்கையில் நான் உன்னை பார்த்துவிட்டு வீட்டிற்கு செல்கின்றேன். ஆனால் சிறிது நேரத்திலேயே என்னுடைய நம்பிக்கையெல்லாம் வீண் போகும்படி நீ செய்து விடுகின்றாய். என்ன சாயப்பா, இது என்ன விளையாட்டு என்று உன்னை பார்த்து நான் கேட்டபொழுது, என் குழந்தை நீ கலங்காதே மகளே, நான் உனக்கு மிக மிக சிறப்பான ஒன்றை நான் செய்து தருகின்றேன் என்று சொல்கின்றாயே, நான் இதை எப்படி நம்புவது என்று உன்னை கேட்டால் எல்லாம் அப்படித்தான். மிக விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பிரகாசமான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது என்று சாதாரணமாக சொல்லிவிடுகின்றாயே அப்பா என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக தெளிவாக நான் சொல்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக எரியப் போகின்றது. கவலை கொள்ளாதே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் செய்து தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.